4 சூரோ பவுஸு. சூரோனா வந்து பன்னிக்கறி. இந்த இதை மேலே கொஞ்சம் வச்சு அப்படியே சாப்பிட்றது தான்.
肉，猪肉，
சூரோ சூரோ ஏங்க சரி தோசாச்சுங்க.
两个，6。
செம சூப்பராக இருக்குங்க. நைட்டு இந்த இடத்த பார்க்குறதுக்கும் காலையில் இந்த இடத்த பார்க்குறதுக்கும் டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்ம தங்கியிருந்த நேச்சுரல் இங் அப்படின்னு சொல்கிற ஹோட்டல் இதுதான். ஸோ நேற்று நம்ம வந்து கிட்டத்தட்ட 20,000 ஸ்டெப்பு வந்து கவர் பண்ணியிருந்தோம் அந்த டியான்மன் மவுண்டன் ஃபுல்லாக. இன்றைக்கி மறுபடியும் நம்ம வந்து செகண்ட் டே ஸ்டார்ட் ஆகிடுச்சு சஞ்சாஜியில். இன்றைக்கி பார்க்கலாம் எத்தனை கிலோமீட்டர் நம்ம நடக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இந்த சஞ்சாஜி நேஷனல் ஃபாரஸ்ட் பார்க் வந்து டியான்மன் மவுண்டைனோட வந்து பெருசு. நமக்கு டியான்மன் மவுண்டைன் வந்து ரெண்டுமே பார்த்திங்கன்னா 3 டேஸ் அந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க. இந்த சஞ்சாஜி நேஷனல் ஃபாரஸ்ட் பார்க் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 நாள். ஒரு டைம் நம்ம டிக்கெட் எடுத்தோம்னா 4 நாள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்படின்னா பாருங்கள் அது எந்த அளவுக்கு பெருசாக இருக்குன்ட்டு. இங்கே மேக்ஸிமம் இந்த மாதிரி தான் இருக்குது ஹோம் ஸ்டே. இங்கே நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா ஹோம் ஸ்டே தான். ஹோம் ஸ்டே அது எல்லாமே லெமன் இல்லை ஆரஞ்சு அந்த மாதிரி தான் இருக்குது. இங்கே பாருங்க, அங்கே 2 வீடு இருக்குது. நாம் எங்கேயுமே வந்து 2 நைட்டு நம்ம ஸ்டே பண்ணுறதில்ல. அதனால் நம்ம ஒரு நைட் ஸ்டே பண்ணிவிட்டு காலையிலே நம்ம வந்து திங்ஸ் எல்லாம் வந்து பேக் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துடுறோம். ஏன்னா நமக்கு நெக்ஸ்ட் டே வந்து வேற ஒரு இடத்துக்கு போகணும். ஒரே இடத்துல நம்ம 2 டேஸ் ஸ்பெண்ட் பண்ணுறது கிடையாது. இன்னும் நம்ம வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிக்கணும். பிரேக்ஃபாஸ்ட் இன்னும் நம்ம வந்து தொடக்கூட இல்லை. ஜஸ்ட் ஒரு ப்ரெட்டு மட்டும் தான் சாப்பிட்டோம் 5:30 மணிக்கு எந்திரிச்சதுனால. ஆல்ரெடி பாருங்கள் எவ்வளோ கூட்டம் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சைடு தான் இருக்குன்னு நினைக்கிறேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு ஒரு கிராமத்து சைடு ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி. இது பாருங்க எல்லாமே போர்க்கு பன்னிக்கறி தான். சூப்பரான கடைங்க.
இந்த ஜஞ்சாஜியில் இந்த கடையில் ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா ஜஞ்சாஜி நூடுல்ஸ்னு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறமேட்டு பவுஸு, இந்த இதெல்லாம் தான். நம்ம ஜஞ்சாஜி நூடுல்ஸ் ட்ரை பண்ண போகிறது கிடையாது, பவுஸு தான் வாங்க போகிறோம். முன்னாடியே பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க வச்சிருக்க அந்த ஆயிலில் பார்த்தீங்கன்னா போர்க்கெலாம் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த நூடுல்ஸ் நம்ம கேட்டோம் அப்படின்னா போர்க்கெலாம் நான் கட் பண்ணி அதில் போட்டு கொடுப்பாங்க. இன்றைக்கி நம்ம ட்ரை பண்ணுறது பவுஸ் பார்க்கலாம்.
பவுசு யோமா பவுசு சீரோ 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 ஏங்க சரி தோசாச்சே.
啊，包子有，猪肉，猪肉，两个。
நாம் இப்போ வாங்கியிருக்கிறது பார்த்தீங்கன்னா பன்னிக்கறி பவுஸ் தான் வாங்கியிருக்கோம். பன்னிக்கறி வந்து உள்ளே வந்து ஸ்டஃப் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம ஊர் சைட்லலாம் வந்து இட்லி எப்படி ஃபேமஸோ அதே மாதிரி இங்கே வந்து பவுஸ் ஃபேமஸ். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பவுஸ் வந்து 3 ஆரம்பி நம்ம ஊர் காசுல ஒரு 30 ரூபாய் வருது.
அது பெருசாக இருக்குது, ஒன்று போதுமா ரெண்டு வாங்கிக்கலாமா?
இங்கே சைனாவில் பாயில்டு எக் வந்து ரொம்ப ஃபேமஸ். நார்மல் வாட்டரில் வந்து பாயில் பண்ணி வைக்க மாட்டாங்க.
எது எந்த எக்கு?
டீ லீஃப்ல வந்து பாயில் பண்ணி அதில் வந்து எக்கை போட்டு நல்லா பாயில் பண்ணி வைப்பாங்க.
அதில் ஆயில் பயங்கரமாக இருக்குது.
அதுக்கு அடுத்தது ரொம்ப கிராமத்து சைட்லாம் போனோம் அப்படின்னா யூரின் எக் வந்து ரொம்ப ஃபேமஸ்.
இது அந்த எக் ஆனால் நல்லா இருக்காது, டீ எக்கு. ஆ
குழந்தைங்களோட யூரின்லாம் வந்து கலெக்ட் பண்ணி அதில் வந்து பாயில் பண்ணி கொடுப்பாங்க. பட் ஆனால் நான் இன்னும் வந்து போன இடத்துல நான் எதுவும் அந்த மாதிரி எக்கை வந்து நான் கேள்விப்பட்டதில்லை.
இல்லை இன்னும் ரெண்டு பவுஸே வாங்கிக்கலாமா? இது ரெண்டு ரெண்டு வாங்கிக்கலாமா?
இந்த டீ எக்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் வந்து வியர்டாக தான் இருக்கும்.
சரி, ஐயோ ஐயோ ஏங்க. ஆ
இந்த கடை ஆக்சுவலாக ஃபேமஸ் வந்து நூடுல்ஸுக்கு தான். நான் வந்ததுமே நிறைய நூடுல்ஸ் வந்து நூடுல்ஸ் பவுல்ஸ் வந்து சேல் ஆகிட்டு இருந்தது.
3 6
உங்களுக்கு நூடுல்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துட்டு இருக்கு. அது ஒரு பவுலில் போட்டு அதுக்கப்புறமேட்டு அதில் சூப் கொஞ்சம் ஊற்றி கொத்தமல்லி தலையெல்லாம் போட்டு போர்க் நூடுல்ஸ் அப்படின்னா போர்க்கு சின்னதாக கட் பண்ணி அதில் போடுறாங்க. பீஃப் அப்படின்னா சின்னதாக பீஃப் கட் பண்ணி அதில் போட்டு கொடுக்குறாங்க.
சோயா மில்க்கு அது வேணுமா? சரி நீயா ஐயோ ஏங்க சோயா மில்க்கு சோயா நியூ
那不是酸牛奶，那是豆奶，那是豆奶。
对啊，没问题吧？这给我两个。
哎，两个姐姐在一共。
ஏதோ பால் தான்.
已经搬过去了吗？
சரி 多少钱吗？
已经搬过去了，一起18块。
一起8块。
一起。
கூட்டம் ஆல்ரெடி பயங்கரமாக வர ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம வாங்கியிருக்கிறது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு ரெண்டு பேர்த்துக்குமே சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 18 ஆரம்பி தான் இருக்குது. நம்ம ஊர் காசில் ஒரு 200 ரூபா. நம்ம வாங்கியிருக்கிறது வந்து 4 சூரோ பவுஸு. சூரோனா வந்து பன்னிக்கறி.
அப்புறம் ஏதோ மில்க்கு, ஏதோ மில்க்
வேலை மில்க் வந்து ஜஸ்ட்டு சோயா மில்க் தான், அந்த இதுதான் நினைக்கிறேன். ஸோ சாப்பிட்டு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறது தான். கூட்டம் பாருங்க, 7 மணிக்கு தான் நம்ம புக் பண்ணியிருக்கோம், 7 to 8.
ஆளே நல்லா பண்ணி டிப்பிக்கல் வில்லேஜ் மாதிரி இருக்கு.
உள்ளே வந்து பன்னிக்கறி வச்சுருக்காங்க. சூப்பரான ஒரு வில்லேஜ் சைடில் ஸ்டே பண்ணதுக்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது. அது காலையில் எந்திரிச்சு பார்த்தப்பெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க.
டிப்பிக்கல் வில்லேஜ்.
அதுவும் 200 மீட்டர் அதிகமாக இருக்குது அந்த மலையோட ஹைட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரோன் 100 மீட்டர் 150 மீட்டர் பறக்கட்டுமே அதுக்கு மேலெல்லாம் கவர் பண்ணவே முடியல. இங்கே இந்த வில்லேஜ் சைடு மார்க்கெட்டில் வந்து வித்துட்டு இருந்தாங்க கடையில், பார்த்தீங்கன்னாவே தெரியும். இது வந்து தோஃபு, அது பாருங்க கிழங்கு, சின்ன மீன் ஆற்று மீன் மாதிரி இருக்குது. மற்றதெல்லாம் கீரை, இஞ்சி.
கிழங்கு நான் ஃபஸ்ட் டைம் இங்கே பார்க்குறேங்க. மற்றதெல்லாம் நான் ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். சாங்ஷூ ஷாங்காய் சைட்லாம் எங்கேயுமே இல்லை கடையில். இது பார்த்தீங்கன்னா இந்த சோயா மில்க்கு தான், நல்லா தான் இருக்குது. ஸோ இங்கேருந்து தாங்க ரியல் ட்ரெக்கிங் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் ஒரு 700 மீட்டர்லாம் நாம் வந்து என்ட்ரி வந்து ரீச் ஆகிடுவோம். கொஞ்சம் வில்லேஜ் சைடு, பட் ஆனால் வந்து ஒரு மிகப்பெரிய ஃபேமஸான டூரிஸ்ட் அட்ராக்ஷன் இருக்க பிளேஸு. அந்த பிளேஸில் பாருங்கள், சைடில் இங்கே ரோடு எல்லாமே பாருங்கள், அங்கே எல்லாமே வந்து வண்டி போகிறது, அந்த சைடில் வந்து பைக்லாம் போகிறதுக்கு, இதில் வந்து வாக்கிங்கில் போகிறதுக்கு.
ஸோ இப்போ நம்ம நைட்டு சாப்பிட வந்திருக்கோம். சாப்பிட்றதுக்குன்னா கீழே தான் ஹோட்டல் இருக்குது, மேலே நமக்கு ரூமு. சாப்பிட்றது நம்ம பே பண்ணி தான் சாப்பிட்ணும். ஃப்ரைட் ரைஸு, அதுக்கப்புறமேட்டு போர்க்கு வித்து பெப்பர் ஆர்டர் பண்ணியிருக்கோம். போர்க்கு வித்து பெப்பர் ஆர்டர் பண்ணது வந்து 38 ஆரம்பி, ப்ளஸ் ஃப்ரைட் ரைஸ் வந்து 10 ஆரம்பி தான்.
இது பார்த்தீங்கன்னா பன்னிக்கறி வித்து கொடமிளகா. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஃப்ரைட் ரைஸு, பன்னிக்கறி வித்து கொடமிளகா.
நைட்டு சாப்பாட்டுக்கு இதுதான். ஆயில் கம்மியாக போட சொல்லியிருந்தோம், ப்ளஸ் ஸ்பைசி கம்மியாக போட சொல்லியிருந்தோம்.
ஸோ சாப்பிட்டு நைட்டு போய் படுக்கிறது தான். காலையில் நேரமே எந்திரிக்கணும். எங்க போயோ?
不用。
ஆ ஷிஷே.
Where come from?
Hindu ah
Indo. Oh, okay, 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 okay. India.
ஆ ஆ
கிராமத்தில் இங்கே எல்லாருமே வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பழகுவாங்க.
ஷிஷே.
பேசி கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா சிகரெட் எடுத்து நீட்டுவாங்க. கொஞ்ச நேரத்துலேயே பாருங்க, வந்தோடனே வந்து ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃபிலாம் எடுத்துட்டாங்க. ஸோ ஃபாரினர்ஸ் யார் வந்தாலுமே இங்கே சைனாவில் வந்து ஒரு பெரிய செலிபிரிட்டி மாதிரி தான். நான் உங்களுக்கு எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான், நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க, உங்களுக்கு ட்ராவல் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் எந்த இடத்துக்கு போகிறீங்களோ அந்த இடத்துல என்ன ஃபுட் அவைலபிள் இருக்கோ அதை வந்து நீங்கள் சாப்பிட பழகிக்கணும். இப்போ நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறது வந்து ஆக்சுவலாக இது வந்து ஒரு விதமான பவுஸு. உள்ளேலாம் வந்து எதுவும் ஸ்டஃப் பண்ணிலாம் கொடுக்க மாட்டாங்க. வெறும் உப்பு இருக்காது, இனிப்பு இருக்காது, ரொம்ப இதாக தான் இருக்கும். அதை நம்ம சாப்பிட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த ஊறுகாய் மாதிரி இருக்கிறத ஏதாவது எடுத்து கடிச்சிட்டு சாப்பிட்டுடணும். ஏன்னா நம்ம இதுக்கு அடுத்தது நடக்க போகிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டர் பக்கமாக நடக்கணும்.
ஸோ நம்ம வாங்கியிருக்கிறது பார்த்திங்கன்னா ஸ்டீம்டு பன்னு, அதுக்கப்புறமேட்டு 2 முட்டை, இதுதான் வாங்கியிருக்கோம். இதை சாப்பிட்டு தான் காலையில் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
ஐயோ, இந்த இதை மேலே கொஞ்சம் வச்சு அப்படியே சாப்பிட்றது தான். கிராமத்து சைடு இது வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் நிறையா சாப்பிடுவாங்க. நாம் இருக்கிற ஏரியாவில் வந்து அந்த பவுஸு தான் வந்து ரொம்ப ஃபேமஸ். இங்கே பார்த்தீங்கன்னா பவுஸே இல்லை, இதுதான் வந்து அதிகமாக இருக்குது.
இதுக்கடுத்து ஒரு சூப்பரான அட்வென்ச்சரான வீடியோலாம் நான் உங்களை சந்திக்கிறேன். இதுக்கடுத்து தான் ரியல் அட்வென்ச்சர் வந்து ஸ்டார்ட் ஆகுது சஞ்சாஜி கிராண்ட் கன்யான்ல இருந்து. மறக்காம இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சரியான அட்வென்ச்சருங்க. அந்த ஸ்கைலைனை விட இதுல நடந்து போறது தான் செம அட்வென்ச்சரா சூப்பரா இருக்கு.
ஒரு சில பேர்த்துக்கு பயத்துல சவுண்டே வராதும்பாங்க, ஆனா எனக்கு பயத்துல சத்தம் மட்டும்தாங்க வரும். எதுவுமே இல்லை, கால் வைக்கிறதுக்கு ஜஸ்ட் ஒரு 2 ஒயர் இந்த பக்கம்.
செம சூப்பரா இருக்குங்க.